ஒரு விஷயம் எந்த க- எல்லா கட்சியும் எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. எல்லாரும் மாநாடு போட தான் செய்றாங்க. எல்லா இடங்களுக்கும் ஆட்கள் போக தான் செய்றாங்க. ஏன் தமிழக வெற்றி கழகம் ஒரு விஷயம் பண்ணுனா அதையே எல்லாருமே ஃபோக்கஸ் பண்றாங்க?
காசு கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, சாராயம் கொடுக்காம, வண்டி கொடுக்காம, தன்னுடைய காசுல, தான் உழைச்ச காசுல வரக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்து பயம் இருக்க தானே செய்யும்.
ம்.
அப்ப அதை பேச தானே செய்யும் இந்த சமூகம். இத்தனை நாட்களா நம்ம காசு கொடுத்து சாராயத்தை கொடுத்து மக்களை கூட்டிகிட்டு போனோம். இன்னைக்கு அதுக்குமே கூட்டம் வரல.
ம்.
ஆனால் தமிழக வெற்றி கழகம்னு பேரை சொன்னவனே கூட்டம் கூட்டமா வந்து நிக்கிறான். போற வர மொத்த பேரும் விசில் அடிச்சுக்கிட்டு போறான். இதான் என்னுடைய சின்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தை வரைக்கும் பெத்த தாய் தகப்பனை மிரட்டுது, அங்கிளுக்கு தான் ஓட்டு போடணும், விஜய் மாமாவுக்கு தான் ஓட்டு போடணும்னு. அப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்க ஓட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு பெத்தவங்களை இன்னைக்கு கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருக்கு தான் நீங்க ஓட்டு போடணும், காசு வாங்கினா கூட காசு வாங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை அரசியலை கட்டமைச்சு உருவாக்குனவர் அவர் தானே. எல்லார் வீட்லயும் ஹார்ட்லயும் இருக்கிறேன்னு அதுதானே சொல்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் நீங்கள் கட்டமைச்சிங்களா, அவங்களுக்கு அரசியல் தெரியுமா? அட படுபாவிகளா, அவர்களுக்கு அரசியல் தெரியாம வச்சிருந்ததே நீங்க தானே சாராயத்தை கொடுத்து.
ம்.
இன்னைக்கு அத்தனை பேரும் அரசியல் பேசுறாங்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள், இளைய தலைமுறை, ஜென்சி கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு பேசுவதற்கு காரணம், இன்னைக்கு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளை பேசுது அரசியல்,
இப்ப அரசியல் யாருக்கு தெரியாது? தெரியாதுன்னு யாருக்குமே சொல்ல முடியாது.
எல்லாருக்குமே தெரியுது. பிறந்த குழந்தை வரைக்கும் இன்னைக்கு பேசுது. காரணம் தளபதி மட்டும்தான்.
கண்டிப்பா.
அதுக்கு மாற்று கருத்து இருக்கா சொல்றதுக்கு? அப்ப நீங்கெல்லாம் யாருடைய காலை கழுவி குடிச்சாலும் உங்களுக்கு இந்த அரசியல் வருமா? இன்னைக்கு உங்களுடைய வீட்டு பிள்ளைகள் பேசுறாங்களே அரசியல், அந்த அரசியலை கொண்டு வந்து சேர்த்தது யாரு?
ம்.
எல்லாருக்குமான தலைவன் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி புத்தக வெளியீட்டு விழாலேயே பேசிட்டார்.
ஆமா.
இன்னைக்கு அம்பேத்கரை அதிகப்படியா கொண்டு போய், அதுக்காக அம்பேத்கரை இதெல்லாம் நம்ப முடியுமா, அம்பேத்கரை இவர் தான் கொண்டு, அட படுபாவீங்களா? இந்த சமுதாயத்துல நீங்க மறைக்கப்பட்ட தலைவர்களை இன்னைக்கு அவர் பேசுறாரு. வேலு நாச்சியாரை பேசுறாரு, அஞ்சலை அம்மாளை பேசுறாரு. அஞ்சலை அம்மாள் நாங்க தான் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு. அஞ்சலை அம்மாளுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு நினைவேந்தல் கூட்டம் நடத்திருப்பீங்களா? ஒரு நினைவு நாள் கூட்டம் நடத்திருப்பீங்களா? எதுவுமே இல்லை. ஒரு பாடத்திட்டத்துல கொண்டு வந்திருப்பீங்களா? இல்லையே. மறைக்கப்பட்ட வரலாறுகளை தானே பேசுறாரு.